அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக நீரில் மிதக்கும் பாரம்பொருள் விஷ்ணு பெருமானின் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நேபாள் தலைநகர் காட்மாண்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் உள்ளது. புத்த காணிந்தா கோவில் ஆகும். இந்த கோவில் உள்ள விஷ்ணு சிலை ஆதிசேஷன், அதாவது பாம்பு படுக்கை மேல் படுத்து கொண்டிருப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால், கிட்டத்தட்ட பதினான்கு அடி உயரத்தில் மிகவும் பிரம்மாண்டமாக ஒரே கல்லால் செய்யப்பட்ட இந்த சிலை எப்படி இவ்வளவு வருடங்களாக நீரில் மிதந்தபடியே உள்ளது என்பது இன்று வரையும் ஆராய்ச்சியாளர்களுக்கு புதிய புதிராகவே இருக்கிறது. பொதுவாக பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பது போன்ற விஷ்ணு சிலைகளையும் படங்களை நாம் பார்த்திருப்போம். ஆனால் மனிதர்களைப் போல் மல்லாக்கப்படுத்து கொண்டு பதிமூன்று நூற்றாண்டுகளாக நீரில் மிதந்து கொண்டிருக்கிறது பரம்பொருள் பெருமாளின் சிலை. ஏழாம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட விஷ்ணுகுப்தா என்ற மன்னன் இந்த சிலையை நிறுவதியாக கூறப்படுகிறது. இந்த சிலை மிதந்தபடியே இருந்தாலும் இதற்கான அர்ச்சனைகளும் அபிஷேகங்களும் தினமும் நடைபெற்று கொண்டேதான் இருக்கிறது. நீரில் மிதக்கும் இந்த விஷ்ணுவின் அருளை பெற பக்தர்கள் எப்போதும் இங்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது ஐதீகமாகவே இருக்கிறது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த கோவிலில் எப்படி இந்த சிலை மிதந்து கொண்டிருக்கிறது என இருப்பதுதான் மக்களுக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது. நாம் வாழும் இந்த பூமியில் அதிசயங்களும் மர்மங்களும் பஞ்சமே இல்லாமல் இருக்கிறது. நேபாள் தலைநகர் காட்மாண்டாவில் இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் புத்தானி கந்தா என்ற கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் உள்ள விஷ்ணு சிலை ஆதிசேஷன் மேல் படுத்து கொண்டிருப்பது போல வடிவமைத்திருக்கிறது. சிவப்பாகவே இருக்கிறது. பொதுவாக பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பது சிலையாக இருக்கும். உண்மையிலேயே இவர்கள் குறிப்பிடுவது போல இந்த சிலை மிதந்து கொண்டுதான் இருக்கிறது. முக்கியமாக இங்கு சில அர்ச்சனைகள் வெகு விமர்சையாக பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சில ஆலயங்களை பற்றி படிக்கும்போதே அவை நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடியதாகவும் பிரமிக்க வைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த கோவிலுக்கு சென்று பார்க்க வேண்டும் என ஆசையை தூண்டும் மற்றும் எதிர்பாராத நன்மைகள் நமக்கு தரும். பொதுவாக பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பது போன்ற விஷ்ணு பெருமானுடைய சிலைகளையும் படங்களையும் நாம் பார்த்திருப்போம். ஆனால் மனிதர்களைப் போலவே படுத்துக்கொண்டு பதிமூன்று நூற்றாண்டுகளாக நீரில் மிதந்து கொண்டிருக்கும் அதிசய விஷ்ணு சிலை புத்த காணிகந்தா என்ற கோவில் அமைந்திருக்கிறது. புத்த புத்தானிந்த கந்தா கோவில் நேபாளத்தில் தலைநகர் காட்டுமாண்டாவிலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள விஷ்ணு சிலை ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால், கிட்டத்தட்ட பதினான்கு அடி உயரத்தில் மிகவும் பிரம்மாண்டமாக ஒரே கல்லால் செய்யப்பட்ட இந்த சிலை எப்படி இவ்வளவு வருடங்களாக நீரில் மிதந்தபடியே உள்ளது என்பது இன்று வரை புரியாத புதிராகவே இருந்து வருகிறது. அவ்வளவு சக்தி மிகுந்த பரம்பொருள் விஷ்ணு பெருமானை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அவரை மனதார பிரார்த்தித்து என்ன வேண்டுமானாலும் அவருடைய விரத நாட்களில் அவரை நினைத்து அனுதினமும் அவரை நினைத்து வேண்டிக் கொண்டால் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். மனிதர்களிடையே சிலர் எங்கு இறைவன் இருக்கிறான், மற்ற மதத்தினர் எந்த கடவுள் இருக்கிறார்கள் என கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட ஆச்சரிய செய்திகளை நாம் கேட்டால் கடவுள் இருக்கிறார் என்பது அம்பலமாகிறது. ஏழாம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட விஷ்ணு குப்தா என்ற மன்னன் இந்த சிலையை நிறுவதியாக கூறப்படுகிறது. இந்த சிலை மிதந்தபடியே இருந்தாலும் இதற்கான அர்ச்சனைகளும் அபிஷேகங்களும் தினமும் நடைபெற்ற வண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறது. முக்கியமாக பரம்பொருள் விஷ்ணு பெருமானுடைய இந்த கோவிலானது பக்தர்கள் இவரை வந்து குறிப்பாக வழிபட்டால் நன்மை கிடைக்கிறது என்று வெகு தூரமாக இருந்தாலும் பரவாயில்லை என அவரை வந்து அவர் படுத்திருக்கும் அந்த பா பாற்கடலில் ஆதிசேஷன் மேல் படுத்திருக்கும் அந்த கண்கொள்ளா காட்சி மக்கள் அனைவரும் அன்போடு பார்த்து பிரார்த்தனைகளும் பூஜைகளிலும் கலந்து கொண்டால் நிச்சயம் திருமணமாகாதவர்களும் குழந்தை இல்லாதவர்களுக்கும் மற்றும் விஷ்ணு பெருமானின் சிறப்பே. எவர் ஒருவர் அவரை அழிக்க நினைக்கிறாரோ அவர் பயந்து கொண்டு போய் பரம்பொருள் விஷ்ணு பெருமானிடம் கூறினால் அவர் அழித்து விடுவார் என்பது நம்பிக்கையாகும். தீமையை அழித்து, அதாவது தர்மத்திற்கு எதிரான செயல்களை அழித்து நன்மையை உண்டாக்குபவர்தான் பரம்பொருள் விஷ்ணு பெருமான் அவர்கள். அவர் அதற்காக எத்தனையோ அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். அந்த அவதாரத்தின் சிறப்புகளை நீங்கள் கேட்டிருக்கலாம். கண்டிப்பாக அவருடைய சக்தி மிகுந்த கோவில்களில் இதுவும் ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.